நாகர்கோயில் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் ஒவ்வொரு 20 வருஷத்துக்கும் ஒரு வாட்டி யாராவது ஒருத்தர் மர்மமான முறையில் இறந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு சில மர்மமான முறையில் கனவுகள் வர்றதாகவும், யாரோ வந்து தங்களை வந்து பலி கொடுக்க போறாங்க, இந்த மாதிரியான கனவுகள் இவங்க சாகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு அறிகுறி மாதிரி இவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களோட உயிர் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து மர்மமான முறையில மக்கள் இங்க இறந்து போயிட்டே இருக்காங்களே, இது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். நம்மளோட சப்ஸ்கிரைபரா இருக்கக்கூடிய அன்புங்கிறவரு இந்த இடத்த நோக்கி டிராவல் பண்ணி போறாரு. அங்க இவருக்கு நடந்த மர்மமான ஒரு இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த அமானுஷ நிகழ்வை வந்து உங்களால் கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. Nagercoil மாவட்டத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு கிராமம் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல பசுமையாக இருந்தாலும் ஒரு சில மர்மமான இன்சிடென்ட்ஸ் இந்த கிராமத்தை சுற்றி அதிகமாகவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டிங்கிறத விட வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டு தான் இருப்பாங்க. இறந்து போனவங்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு தரப்பு மக்களும், இல்லை இந்த கிராமத்து மேலேயே ஒரு மிகப்பெரிய சாபம் இருக்கு, இந்த சாபத்தினாலதான் 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி யாராவது ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு மக்களும் நம்புறாங்க. இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வத்துல தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அன்புங்கிறவர் இந்த கிராமத்தை நோக்கி போறாரு. இவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்றாரு. ஸோ இந்த அன்புக்கு வந்து ரவிங்கிற ஒரு ஃப்ரெண்டு இருக்காரு. இவர் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான். அண்ட் அன்புக்கு வந்து பாத்தீங்கன்னா மேரிட், இவங்களோட ஒய்ஃப் மீரா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கிராமத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் அது ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து கிளம்பி போகிறாங்க. உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்க சொல்கிறபடி உண்மையிலேயே இருக்கா, இல்லை இவங்களா வந்து ஏற்படுத்தக்கூடிய கட்டுக்கதைகளா, இல்லை ஊர் மக்கள் எல்லாரோடைய கவனமும் இந்த கிராமத்து மேலே திரும்பணுங்கிறதுக்காக இவங்களாவே இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்களா, இதெல்லாம் மொத்தத்தில் இது வந்து உண்மையா பொய்யாங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அன்பும் அவரோட ஒய்ஃப் மீராவும் கிளம்பி இந்த கிராமத்துக்கு போகிறாங்க. வித் அன்புவோடைய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ரவி அவருடைய ஹெல்ப் மூலியமாக போகிறாங்க. அன்புவும் மீராவும் இந்த வில்லேஜ்குள்ளார போயிட்டு டாக்குமெண்ட்ரி வீடியோ வந்து ஷூட் பண்ண போகிறாங்க.
ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் இதுக்கு முன்னாடி இறந்து போனவங்க யாரு, எதனால இறந்து போனாங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நடந்தது, இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க. அதில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க சாகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு கனவு வரும். அந்த கனவுல வந்து என்னன்னா, இப்போ இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கிராமத்துடைய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு புதக்குழி மாதிரி திறக்குது, யாராவது உள்ளார போடுறாங்க, உயிரோடு அப்படியே அவங்க உள்ளார புதைக்கிறாங்க, மறுபடியும் அப்படியே அந்த மண்ணை மூடிடுறாங்க. இந்த மாதிரி கனவு வந்து சாகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இறந்து போறாங்கன்னு நான் சொல்றேன் இல்லையா, இப்படி இவங்க சாவறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கனவு வந்து பர்டிகுலராக அவங்க பார்த்துட்டு தான் இறந்து போறாங்க. ஒருத்தர் 2 பேர்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேருக்கு அவங்க சாகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி இறந்து போறாங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்றாங்க. இவங்க வீட்டாளுங்க அந்த மைண்ட்லேயே வச்சுக்குவாங்க. அதே மாதிரி அடுத்த தெருவில் யாராவது ஒருத்தர் இறந்து போவாங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லி அவங்களும் அவங்க வீட்டாளுங்கள்ட்ட சொல்லுவாங்க. கொஞ்சம் காலம் போகும், போனதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் 8 மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு பேச்சில் இவங்க 2 பேரும் ஃபேமிலியை மீட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. என் புள்ள இப்படி தான் இறந்து போச்சு, இறக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு இவங்க சொன்னாங்கன்னா இவங்களும் அதே விஷயத்த சொல்லுவாங்க. ஆமாம், என் பையனும் இறக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கும் இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. இப்போ இவங்க 2 பேரும் சொல்லும்போது எப்படி ஒரே மாதிரி கனவு 2 பேர்த்துக்கும் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பேசுவாங்க இல்லையா. அப்படி ஒவ்வொருத்தர்ட்டையாக கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 7 to 8 நபர்கள் இந்த மாதிரி இறந்து போகிற இன்சிடென்ட் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளை விட 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அதோடைய ஹிஸ்ட்ரி வந்து கம்ப்ளீட்டாக தெரியும். இந்த ஊர்லேயே ரொம்ப வயசான ஒரு தாத்தா வந்து அந்த வீட்டில் இருக்காரு, நீங்கள் போய் அவரை இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கிட்ட வந்து கிராம மக்கள் சொல்கிறாங்க. ஸோ அன்பு மீரா என்ன பண்ணுறாங்க, அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு வயசான தாத்தா, அவரை வந்து சரியாகவே பேச முடியல. அதாவது நாம் பேசுறது வந்து காதும் சரியாக கேட்காது, அதே நேரத்தில் வந்து என்னென்னா அவங்க பேசுகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் கேட்கணும். ஸோ இந்த தாத்தா தான் இவங்க தேடி வந்ததுக்கான ஒரு கரெக்டான பெர்ஃபெக்ட் க்ளூவை வந்து அவர் மூலியமாக இவங்க 2 பேருக்குமே கிடைக்கிது. அது என்னன்னா, பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இவங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இதே கிராமத்தில் ஒரு ஜமீன்தார் அரண்மனை ஒன்று இருந்திருக்கு. இந்த ஜமீன்தார் அரண்மனையில் பார்த்தீங்கன்னா அந்த ஜமீன்தார் வந்து இருந்திருக்காரு இல்லையா. ஸோ இவர் வந்து இவருடைய அரண்மனையும் இவருடைய செல்வாக்கும் மேலே வரணுங்கிறதுக்காக இவர் வாழ்ந்துட்டு இருந்தக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் ஊர் மக்களை வந்து நரபலி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்துல வந்து ஈடுபட்டு இருந்தார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னி பெண்களாக இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த கன்னி பெண்களாக பார்த்து தேடி தேடி தான் வந்து அந்த கிராமத்தில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து யாரையாவது ஒருத்தரை பிக் பண்ணி அடிக்கடி வந்து என்னன்னா இந்த நரபலி கொடுக்குற இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ஊர் மக்கள் யாருக்குமே தெரியாம தான் இந்த இன்சிடென்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து நரபலி கொடுக்க சொல்லி கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போகும்போது அந்த பொண்ணு எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுச்சு. இந்த மாதிரி இந்த ஜமீன்தார் தான் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணாரு, இதுக்கு முன்னாடி இறந்து போன எல்லாரையும் இந்த ஜமீன்தார் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கணும்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருக்கும் டவுட் வந்து அந்த ஜமீன்தாரையும் அந்த ஜமீன்தாருடைய அரண்மனையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக தீ வச்சு எரிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து அந்த வயசான தாத்தா அன்புக்கிட்டையும் மீரா அவங்கக்கிட்டையும் வந்து சொல்கிறாரு. இதை கேட்கும்போது ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இது வந்து உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமா, இவர் சொல்கிறது உண்மையா இல்லையாங்கிறத வந்து நம்ம இந்த ஊரில் வந்து ஒரு நாள் நம்ம தங்கி பார்க்கலாம், நம்ம தங்கி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும்ல இவங்க சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம இங்கே தங்கி ஏதாவது நடக்குதா, ஏதாவது ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் நடக்குதா இல்லையாங்கிறத நாமளே செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து ஜமீன்தாருக்கும் இந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த ஒரு மர்மமான இன்சிடென்ட்ஸ்க்கும் வந்து ஏதோ ஒரு லிங்க் இருக்கிறத வந்து இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக அந்த தாத்தா என்ன சொல்றாருன்னா, இப்படி இறந்து போன அந்த ஜமீன்தாருடைய ஆன்மா வந்து பயங்கர வெறித்தனமாக இங்கே சுற்றிட்டு இருக்கு. அதுதான் ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தரை வந்து காவு வாங்கிட்டே இருக்கு. நீங்கள் இந்த விஷயம் வந்து கேட்டீங்கன்னு நான் சொல்லிட்டேன். மேற்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதோ இல்லை வந்து இந்த இடத்துல வந்து ஏதாவது நம்ம லேண்டு வாங்கி தங்கலாம், நாங்களே இங்கே தங்குறத வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க்காக நினச்சிட்ருக்கோம். இந்த விஷயத்த நாங்கள் எங்கள் ஊர் மக்கள்கிட்ட சொன்னாலே அவங்களே ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. ஏன் நம்ம ஊரில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேரும் வந்து வீடு காலி பண்ணிட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி எங்களையே கேள்வி கேட்குறாங்க, எங்களை வந்து ஓரம் கட்டி வைக்கிறாங்க. அதனால் வந்து நான் யார்ட்டையும் சொல்கிறது இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்டனால உங்களை நம்பி இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன், பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. நீங்கள் கேட்ட தகவலை நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே இங்கே இருக்காதீங்க, நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து சொல்லிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அன்புவும் மீராவும் இந்த வில்லேஜில் தங்கலான்னு சொல்லி ஃபைனலாக முடிவு எடுக்கிறாங்க. யாரை இன்டர்வியூ எடுத்தாங்களோ அதே தாத்தா கிட்டே எங்களுக்கு தங்குறதுக்கு ஏதாவது ஒரு இடம் இருந்தால் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, இந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் இங்கே தங்கி எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கிட்டே பர்மிஷன் வாங்குறாங்க. பின்னாடி வந்து என் தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்திலே நான் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்கள் அங்கேயே தங்கிக்கங்க. சேஃப்டிக்கு வந்து நம்ம வீட்டு நாய்ங்களும் அங்கே இருக்குதுங்க, ஒரு கொஞ்ச நேரம் உங்களை பார்த்து பழகிருச்சுன்னா அது வந்து உங்களை எதுவும் பண்ணாது, உங்களுக்கு காவலாக அது இருக்கும், அதனால் நீங்கள் தைரியமாக அங்கே தங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஐயாவும் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போய் ஸ்டே பண்ணுறாங்க. சூரியன் மறையுது, ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து அங்கே போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இடத்த சுற்றி ஃபுல்லாக பார்க்குறாங்க, என்ன இருக்குது ஏது இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்புக்கும் மீராவுக்கும் ஒரு டவுட்டு, இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை இந்த தாத்தா சொல்கிறது உண்மையா இல்லையாங்கிறத வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜமீன்தார் உண்மையிலேயே இங்கே வாழ்ந்து நீங்கள் இறந்து போயிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் வெளியூர்காரங்க தான், நீங்கள் எங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் சொல்லலாம், எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி, அதாவது நம்ம ஒரு இடத்துல போய் பேய் வீடு எடுக்க போகிறோம்னா இங்கே ஏதாவது பேய் இருக்கா ஆத்மா இருக்கான்னு நம்ம கேட்போம் இல்லையா? இதே மாதிரி ஒரு விஷயத்த அந்த தோட்டத்தில் போய் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த கிராமத்தில் நீங்கள் இறந்து போனீங்க, உங்களுடைய சாபம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா இல்லையாங்கிறத வந்து நாங்கள் உங்ககிட்டயே கேட்குறோம். இந்த கிராமம் வந்து உங்களால தான் சாபம் அடைஞ்சுதா? இந்த கிராமம் போகிற 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இறந்து போகிற அந்த ஒரு டெத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்கிறது உண்மை அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம், எங்ககிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஓப்பன் ஸ்பேஸ்லேயே கட்டில ஆளுக்கு ஒவ்வொரு கட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கட்டில கம்முன்னு படுத்து தூங்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க தூங்கிட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே ஏதோ ஒரு பொண்ணு வந்து அழுகக்கூடிய சத்தம் இவங்க ரெண்டு பேருக்குமே கேட்குது. தோட்டத்தில் யாருமே கிடையாது, நாம ரெண்டு பேர் மட்டும்தான். நமக்கு சேஃப்டிக்காக ரெண்டு நாயை வந்து அந்த தாத்தா வந்து விட்டு போயிருக்காரு. இது வந்து வேட்டை நாய்ங்க தான் உங்களை பார்த்துக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ இருக்கும் போதும் எப்படி வந்து ஒரு பொண்ணு அழுகக்கூடிய சத்தம் வந்து இவ்வளோ கிளியராக நமக்கு கேட்குது? அதுவும் இல்லாமல் இந்த பொண்ணு அழுகக்கூடிய சத்தத்தை பார்த்தீங்கன்னா அந்த நாய்களுடைய காதுகளுக்கு கேட்கல, இவங்க ரெண்டு பேருடைய காதுக்கு மட்டும்தான் கேட்குது. ஜென்ரலாக யாராவது வந்தாங்க, யாராவது ஒரு காலிங் பெல் அடிக்கிறாங்க, மிட் நைட்டில் யாராவது ரோட்டில் நடந்து போகிறாங்கன்னா மனுஷனுக்கு கேட்குதோ இல்லையோ ஃபஸ்ட்டு வந்து நாய்களுக்கு கேட்கும். நாய்கள் தான் ஃபஸ்ட்டு கத்தும். யாரோ வராங்க, நாய் வந்து எதையோ பார்த்து கத்துதுப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த ஒரு பொண்ணு அழுகக்கூடிய சத்தம் வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்குது, நாய்க்கு வந்து சுத்தமாகவே கேட்கல. இவங்களுக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஸோ அன்புவும் மீராவும் எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஒரு பொண்ணு வந்து இவங்களை பார்த்து அழுதுகிட்டே இருக்குது. அன்புக்கு வந்து ரொம்ப பேனிக்காக இருக்குது. மீரா வேணாம், அந்த பொண்ணுக்கிட்ட போகாத, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, யார் என்னன்னு தெரியாமல் நம்ம வந்து எதுவும் போய் இன்வால்வ் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி அன்பு சொல்கிறாரு. மீரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, ஏதோ வழி தவறி இங்கே வந்திருப்பான்னு நினைக்கிறேன், போய் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மீரா சொல்கிறாங்க. ஏன்னா அன்பு வந்து ஸ்பாட்லேயே ஒரு விஷயத்த யோசிக்கிறாரு. பக்கத்தில் ரெண்டு நாய் இருக்குது, அந்த ரெண்டு நாய்களோட காதுகளுக்கு அந்த சவுண்டு கேட்கல, நமக்கு மட்டும் அந்த பொண்ணோட சவுண்டு கேட்குது. இதை சொன்னோம்னா மீரா பயந்துருவா, இதை இப்படி சொல்லாமல் வேற மாதிரி ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, மீரா ஏதாவது அவங்க வீட்டில் ஏதாவது அந்த பொண்ணு கேட்டிருக்கோம், அது வந்து அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால வந்து அந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்திருக்கும், பக்கத்தில் தான் நிறைய வீடுகள் இருக்குல்ல, அந்த பொண்ணு போயிடும், நீ வந்து எதுவும் வரி பண்ணிக்காத, கம்முன்னு படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு மீராவை தூங்க வச்சிடுறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கம்முன்னு தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணும் போயிடுது. ஸோ அந்த பொண்ணு பார்த்து போனதை பார்த்ததுக்கப்புறம் மீராவும் படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் அன்புக்கு அப்போ கொஞ்ச நேரத்துக்கு தூக்கமே வரல. சஸ்பீஷியஸாக இருக்கே, இது என்னது, இது நம்ம எப்படி வந்து இதை எடுத்துக்கிறது, ஏன் நாய்ங்க வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ணல இந்த பொண்ணு அழுதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1 hour தூங்காமல் முழிச்சுக்கிட்டே இருக்கார் சேஃப்டிக்கு. 1 ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கலைங்கிறனால ஆட்டோமேட்டிக்காக அவரே கண்ணை மூடி தூங்கிடுறாரு. இப்போது 1 ஹவருக்கு அப்புறம் அன்பு தூங்கிறாரு இல்லையா, இப்போ மறுபடியும் அதே பொண்ணு அழுகக்கூடிய சத்தம் கேட்குது. இப்போது அந்த அழுகக்கூடிய சத்தம் மீராவுக்கு மட்டும்தான் கேட்குது. என்னதான் இப்படி ஸ்ட்ரேஞ்சாக சத்தம் கேட்டாலுமே இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம அன்புக்கு தெரியப்படுத்த வேணாம். அன்பு முழிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போய் அந்த யார் அது கத்துறா அந்த பொண்ணை கொண்டு போய் பத்திரமா அவங்க வீட்டில் விட்டுலாம்னு நினைக்கிறாங்க. பட் மீராவுக்கு அப்போ தெரியல, இந்த சத்தம் மீராவுக்கு மட்டும்தான் கேட்குது, அன்புக்கு கேட்கலங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அப்போ அவங்க மைண்டுக்கு வரல. டக்குன்னு கிளம்பி போகிறாங்க. எங்கே அந்த அழுகிற சத்தம் கேட்குதோ அந்த கிட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஆனால் இவங்க கட்டிலுக்கு பக்கத்துலேயே அந்த பொண்ணு நிற்கிறத அவங்க பார்த்தாங்க. இப்போ அந்த அழுகிற சத்தம் கேட்குது, ஆனால் எந்த இடத்துல எக்ஸாக்டாக அழுகுதுங்கிற அந்த ஒரு பாயிண்டோட அந்த ஃபிகரே வந்து அவங்களுக்கு தெரியல. அந்த பாப்பா எங்கே நிற்குதுன்னே அவங்களுக்கு தெரியல. அங்கங்கே ஏதோ ஒரு ஷேடோ மாதிரி நிற்கிது, ஏதோ ஒரு உருவம் நிற்கிது. அந்த உருவத்தை பார்த்துட்டு கிட்ட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த இது வந்து வேற ஒரு டைரக்ஷனில் தெரியுது. என்னடா இது டைரக்ஷன் மாறி மாறி சத்தம் வருது, நம்ம ஏதாவது ட்ராப்பில் இது மாட்டிக்கிட்டோமோ, இல்லை இந்த ஐயா சொன்னது உண்மையாக இருக்குமோ, நமக்கு ஏதாவது ஆர்வ கோளாறு நம்ம சொன்னோமே, இங்கே அந்த ஜமீன்தாருடைய ஆன்மா இருக்கிறது உண்மை அப்படின்னா எங்களுக்கு அது தெரியப்படுத்துங்கன்னு சொன்னோமோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ண வருதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போ தெரியல. கொஞ்சம் டீப்பாக அந்த தோட்டத்துக்கு உள்ளார போயிட்டாங்க. ஸோ தோட்டங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வெளிச்சம் சுத்தமாக கிடையாது, ஒரு வெளிச்சம் கூட கிடையாது. உள்ளார டீப்பாக போயிட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அன்பு கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. பக்கத்தில் மீரா இல்லைங்கிறனே அப்படியே பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறாரு. மீராவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி மீரா மீரான்னு கத்தி பார்க்குறாரு. அவங்களுடைய ஃபோனும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இவர் ஃபோனில் இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை எடுத்து ஆன் பண்ணிட்டு மீரா மீரான்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாரு. எங்கே தேடியுமே அவங்கள கிடைக்கல. அவர் ஃபைனலாக என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய காலடி தடம் இருக்கு இல்லையா, மீரா அவங்களுடைய காலடி தடம், செப்பல் போட்டு போயிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த செப்பல் போட்டு போன அந்த தடயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட் அவுட் பண்ணிகிட்டே போகிறாரு, எந்த டைரக்ஷனில் போயிருக்குன்னு சொல்லி. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு புல்வெளி மேலே போகுது. தோட்டங்கிறப்ப கீழே ஃபுல்லாக கிராஸாக இருக்கும்ல, இப்படி நேராக வருது மண் தரை, இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக இந்த புல் தரையாக இருக்கும். ஸோ மண் தரை வந்து இவ்வளோ தூரம் தான் போயிருக்காங்க. இதை தாண்டி மண் தரையில் போகல. இங்கேருந்து ஒன்று இப்படி போயிருக்கணும், இல்லை இப்படி போயிருக்கணும். ஸோ இப்படி போகிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா இப்படி போனால் கொஞ்சம் மண் தரை தெரியும். ஸோ இப்படி தான் போயிருக்கணும்னு சொல்லி அந்த கால் தடத்தை வந்து ஃபாலோ பண்ணியே உள்ளார போகிறாரு. இப்போது உள்ளார வந்து அந்த புல்வெளிக்குள்ளார போகிறாரு. ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கார். போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குபு குபு குபுன்னு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்புக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய தலைமுடியெல்லாம் ஃபுல்லாக விரிச்சு விட்டு இந்த ஒரு பேய் வந்தால் எப்படி ஆடுவாங்க அந்த மாதிரி மீரா வந்து அப்படியே ஆடிட்டு இருக்காங்க. இந்த நெருப்பை யார் கொளுத்தி வச்சது, யார் அங்கே வந்தா, இந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடெண்ட்டுமே அவங்களுக்கு தெரியல.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொம்மை இருக்குது, அந்த பொம்மைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டக்கூடிய அந்த ஒரு அருவாளும் இருக்குது. ஸோ இந்த பொம்மை யார் வச்சா, இந்த அருவாளை யார் வச்சா, அந்த நெருப்பை யார் பற்ற வச்சா? மீரா வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி she was possessed. பேய் பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. மீராவுக்கு அவங்களுக்கு எப்படி பேய் பிடிச்சது, இந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே அவங்களுக்கு தெரியல. இந்த இதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே அவர் பதறாரு. மீரா மீரான்னு கூப்பிட்டு பார்க்குறாரு. என்ன பண்ணி எதுவுமே நடக்கலை. வேக வேகமாக போய் அந்த நெருப்பெல்லாம் தள்ளி விட்றாரு, அந்த அருவாளெல்லாம் தூக்கி போடுறாரு, பொம்மையெல்லாம் தூக்கி எறிகிறாரு. முடிஞ்ச வரைக்கும் மீரா வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர பார்க்குறாரு. அது ரெண்டு கண்ணும் திறந்து இருக்குது. ஆனால் அவங்களுக்கு சுற்றியும் என்ன நடக்குது, யார் அவங்களை இங்கே கூட்டு வந்தாங்க, எதனால் இப்படிலாம் நடக்குது, எதுவுமே மீராவுக்கும் சரி அன்புக்கும் சரி எதுவுமே புரிய மாட்டேங்குது. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மீரா அப்படியே நார்மல் ஆகுறாங்க. அவங்கள அப்படியே அங்கேருந்து இழுத்துக்கிட்டு வெளியே கூட்டு வர்றாரு. அந்த கட்டிலுக்கிட்டே அவங்கள அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வர்றாரு. இருந்தாலும் அந்த நைட்டில் அவங்களுக்கு அங்கே தூங்குறதுல வந்து விருப்பம் இல்லை. இவங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தாங்கல்ல தாத்தா, ஸோ அந்த தாத்தா கிட்டேயே போய் நம்ம தங்கிடலாம், இப்படி தனியாக நம்ம தங்க வேணாங்கிறதுக்காக ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்பு வந்து மீராவை அவங்களுடைய ஷோல்டரில் அப்படி அந்த கையை வச்சுக்கிட்டு பொறுமையாக அப்படியே கூட்டே போகிறாரு. இப்படி கூட்டிட்டு அந்த ஐயா வீட்டுக்கு பக்கத்தில் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த லைட்டு, இப்போ தெரு விளக்குலாம் இருக்குது, மேலே வந்து லைட் இருக்குது இல்லையா? ஸோ அந்த லைட்டு வெளிச்சத்தில் நம்ம நடக்கும்போது நம்மளுடைய நிழல் வந்து பின்னாடி தெரியும். ஒன்று முன்னாடி தெரியும், இல்லைன்னா சைடில் பின்னாடி தெரியும் இல்லையா? கொஞ்சம் தூரம் போகிறாரு, அந்த நிழல் தெரியுது. அந்த ஐயாவுடைய வீட்டுக்கு பக்கத்தில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட நிழலும் தெரியல, இவங்க கூட வந்தாங்க இல்லையா மீரா, அவங்களோட நிழலும் தெரியல. இதை பார்க்கும்போதே அவர் வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம், உண்மையிலேயே இந்த ஊரில், அதுவும் குறிப்பாக இந்த ஒரு கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐயா சொன்ன இந்த ஒரு சாபம் வந்து 100க்கு 100 இருக்கிறது கன்ஃபார்ம் தான். ஏன்னா ஏன் வந்து என்னுடைய ஒய்ஃபு நடுஜாமத்தில் அந்த ஒரு பொண்ணோட வாய்ஸை தேடி பின்னாடி போனால், யார் அவளை கூட்டு போனது, அந்த கேம்ப் ஃபயர் பண்ணது யார்? சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தாங்கன்னா அவங்க உயிர் போயிருக்கும். இதெல்லாம் யார் பண்ணா, எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரியல. அமானுஷ்யம் மட்டும்தான் இதில் இருக்கா, இல்லை அமானுஷ்யத்தை மீறி ஏதாவது பர்சன்ஸும் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களான்னு சொல்லி இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ். ஆனால் ஃபைனலாக அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, அந்த கிராமத்துக்கும் அமானுஷ்யத்துக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்குது. என் லைஃப்பில் நான் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை வந்து லைவாக ஃபீல் பண்ணது அந்த ஒரு மூமெண்ட்டில் தான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்சிடெண்ட்டை இதோட நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கிறாரு. இந்த மாதிரி ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் உங்கள் லைஃப்லேயும் நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய இமெயிலுக்கோ இல்லைனா இன்ஸ்டாகிராமுக்கோ அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய இன்சிடென்ட்டும் நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் இன்னும் நம்ம சேனலுக்கு அதிகமாகவே கொடுங்க. இந்த மாதிரி நிறைய ரியல் லைஃப் ஜினி இன்சிடென்ட்ஸை தொடர்ந்து நம்ம சேனல் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். See you in next video. Bye.